இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கவிஞர் மூரா அவர்கள் எழுதிய மெளனம் உடையும் பொழுது அப்படிங்கிற புத்தகத்தை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த புத்தகம். இதில் மொத்தம் 51 கவிதைகள் எழுதியிருக்குது. இதில் ஒவ்வொரு கவிதையிலையுமே ஒரு எழுத்தாளனுக்கு தன் திசை காட்சி மட்டும் இருக்காது, என் திசை காட்சியும் இருக்கும் என்பதை ஒவ்வொரு பக்கமும் ஆசிரியர் நிரூபித்து கொண்டே கவிதையை நகர்த்தி கொண்டே போகிறார். கவிதைகளை படிக்கும்போது நாம் மறந்த விஷயங்கள் அனைத்தையும், நாம் கண்டு கேட்டு அனுபவித்த விஷயங்கள் அனைத்தையுமே நாம் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு அப்புறம் மறந்துடுவோம். அந்த விஷயங்களை எல்லாத்தையுமே ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி ஒரு தேனி எப்படியெல்லாம் மகரந்தத்தை சேகரித்து இந்த கூட்டில் கொண்டு வந்து தேனை சேகரிக்கிறதோ அது போல தேனீக்கள் மகரந்தத்தை சேகரித்தது போல ஒவ்வொரு கருத்துக்களையும் சேகரித்து சேகரித்து ஒவ்வொரு கவிதையையும் தொடங்கி அதை முடித்துள்ளார். வாழ்க்கையை பற்றி ஒரு இடத்துல சொல்றாரு, விழுந்தாலும் எழுந்து, உதிர்ந்தாலும் உருவாகி, வளைந்தாலும் நிமிர்ந்து, துவண்டாலும் துளிர்த்து நகர்கிறது வாழ்க்கை ஏதோ ஒரு நம்பிக்கையில். எப்படிப்பட்ட வரிகள் பார்த்தீங்களா? இன்னொரு இடத்துல ஒரு சுடுகாட்டில் வேலை செய்யக்கூடிய குடும்பத்தை பற்றி அப்படியே சொல்லிக்கிட்டு வர்றாரு. அந்த சுடுகாட்டில் வேலை பார்க்கக்கூடியவனுடைய பேர் சுடலை, அவனுடைய மனைவி. இவங்க ரெண்டு பேருமே அந்த பிணத்தின் மூலம் வரக்கூடிய வருமானத்தை கொண்டு வாங்கிய ஒரு பைக்கை எடுத்துக்கிட்டு அந்த பிணத்தின் மீது விழுந்த சேலையையும் வேட்டியையும் அவங்க ரெண்டு பேருமே அணிஞ்சுக்கிட்டு அந்த பைக்கில் ரொம்ப சந்தோஷமாக ஒரு நிகழ்ச்சிக்காக அப்படியே பயணம் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக சிரித்து குதூகலமாக பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என் வீட்டுக்காரரு சொட்டை மட்டும் விழுகலைனா விஜய் மாதிரியே இருப்பார் அப்படின்னு அந்த அம்மா வீட்டுக்காரரை நக்கல் அடிச்சுக்கிட்டு அவ்வளவு சந்தோஷமாக பயணம் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் இவங்க வாகனத்தை கடந்து ஒரு ஆடி கார் ஒன்றை அப்படியே கிராஸ் பண்ணி போகுது. அந்த ஆடி காரை ஆசிரியர் எப்படி சொல்றாரு, சச்சரவும் சந்தேகமும் நிரம்பிய கண்ணாடி மூடிய சவப்பெட்டியாய் ஆடி கார் ஒன்று கடந்து சென்றது அப்படின்றார்.
எப்படிப்பட்ட சிந்தனைகளை தூண்டக்கூடிய வரிகள்னு பாருங்க. இன்னொரு இடத்துல ஆசிரியர் இதே மாதிரி ஒரு குடும்பத்தை சொல்லுவாரு. அந்த குடும்ப தலைவன் கொடியில காய போட்ட கைலியை போய் எடுக்க போறான். அந்த கைலியில பாதியை காணா. திரும்பி மனைவியை பார்க்குறான். அவ கண்ணுல வடியக்கூடிய அந்த கண்ணீரை தொடச்சிட்டு பார்வையாலே தன்னுடைய கணவனுக்கு பதில் சொல்றான். பள்ளிக்கூடம் போன புள்ள பருவமடைஞ்சு வந்திருக்கா, கிழிஞ்ச ஓலப்பாயில சுருண்டு படுத்திருக்கா அப்படின்னு தன்னுடைய கணவனுக்கு சொல்றான். அவன் என்ன பண்றான், டவுசரோடவும் பற்ற வைத்த பீடியோடவும் வாசலில் அமர்ந்து வானத்தை பார்த்தான் கருப்பசாமி அப்படின்னு அந்த கவிதையை முடிச்சிருக்காரு. ஏழைகள் படும் கஷ்டங்கள் எப்படிப்பட்டது என்பதை இந்த கவிதையில ரொம்ப அருமையா சொல்லியிருக்காரு. படிச்சு பாருங்க. ஒவ்வொரு பக்கமும் நம் வாழ்வில் அனுபவிக்கின்ற வரிகளாக இருக்கும். படிப்போம், பகிர்வோம். நன்றி.